அப்ப இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல வெளிநாட்டு உறவு இல்லாத யாழ்ப்பாணம் என்றது பூச்சியம் தெரியும் தானே? வெளிநாட்டு உறவு இல்லாட்ட யாழ்ப்பாணம் என்ன நிலைக்கு இருக்கும்? இன்றைக்கு எப்படியாவது ஒரு அந்த உறவுல தான் வாழ்ந்து கொண்டிருக்காங்க யாழ்ப்பாணத்தாக்கள். எங்க தொழிற்சாலை இருக்கா? ஆனா அதை மாற்றுறது தான் கிளீன் ஸ்ரீலங்கா வந்திருக்கு. நீங்க நினைக்கிறீங்க கிளீன் ஸ்ரீலங்கான்றது துப்புராக்குறது மட்டும் இல்லை. ஆட்கள் நினைக்கிறாங்களே ஏதோ துப்புராக்குறேன். மக்கள்கிட்ட மனதிலே இருக்கிறது எல்லாத்தையும் வெளியில எடுக்கணும். நல்ல உள்ளங்களா உள்ளாக்கணும். அப்படியான ஒரு திட்டத்துல கிளீன் ஸ்ரீலங்கா உருவாக்கி இருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். இவர் ஒன்றும் உலகுக்கு புதுசாக ஒன்றும் சொல்லல, இயல்பாக அங்கே நடந்த விடயங்களை சொல்லியிருக்கிறார், அருமையாக சொல்லியிருக்கிறார். அதாவது NPP கட்சியின் யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது யாழ்ப்பாண மக்களுக்கு செருப்பால் அடித்த மாதிரி ஒரு சில விடயங்களை புரிய வச்சிருக்காரோ என்னமோ. தயவு செய்து மன்னிச்சு கொள்ளுங்க, நான் சொல்ல போகிறது சிறிய விளக்கம்தான். தெளிவு இருந்தால் கேளுங்க, தெளிவில்லாட்டி திட்டி எழுதுங்க, அதை பற்றி நான் கவலைப்பட போகிறதும் இல்லை. அதாவது யாழ்ப்பாணம்ன்றது வந்து அங்கே பெரிய நடிகர் மாரோ அல்ல பெரிய அழகு ராணிகளோ அல்ல பெரிய பணக்காரர்களோ அல்ல பெரிய ஃபேக்ட்ரியோ இல்லாட்டி ஒன்றுமே இல்லை. முந்தைய ஒரு காலத்தில் சீமந்த ஃபேக்ட்ரி இருந்தது, கிளாஸ் ஃபேக்ட்ரி இருந்தது, ஆண்ட்ரிஸ் கம்பெனி இருந்தது, நாகக்குழி சந்தையில் அப்படி பல விடயங்கள் அங்கே இருந்தது. கிளாஸில் அந்த பல பல பேர் அங்கே வேலை செய்தார்கள். ஆனால் இப்போ ஒரு ஃபேக்ட்ரியும் அங்கே இல்லை. மக்கள் எல்லாம் வெளிநாடு தேடி ஓடுகின்றார்கள். சரி, அப்படித்தான் ஃபேக்ட்ரி கொண்டு வந்தாலும் ஆனால் அங்கே வேலை செய்ய மக்கள் வருவார்களான்றது அது ஒரு கேள்விக்குறிதான். அதை விடுவோம். ஆனால் அந்த புலம்பெயர்ந்த மக்களை பற்றி, புலம்பெயர்ந்த மக்கள் இல்லாட்டி யாழ்ப்பாணத்தில் வந்து மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவார்கள். இப்போ புலம்பெயர்ந்த மக்கள்லாம் ஒரு ஃபேக்டரியாக இருக்கின்றார்கள் என்று தெளிவுபடுத்தி சொன்னார். அதே புலம்பெயர்ந்த மக்களை ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் உங்கள் கழுவி கொண்டிருக்கிறீர்கள், அல்லாட்டி நீங்கள் வெள்ளைக்காரருக்கு கழுவுறீர்கள், டொய்லெட்டை கழுவுறீர்கள் என்று கேவலப்படுத்தியும் இருக்கிறார்கள். அதை உங்களை எல்லாருக்கும் தெரியும் யார் அதை சொன்னதுண்டு. அதாவது ஒரு சிறிய விடயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்தணுன்றதுக்காகத்தான். சண்டை நடந்தது என்னமோ உண்மைதான், சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும். அந்த சண்டை என்ற ஒரு காரணத்தால் இன்றைக்கு அனுரகுமார திசாநாயகா அந்த ஒற்றுமை என்ற ஒரு விடயத்தை உருவாக்குறார். அந்த சண்டைன்றது இல்லாட்டி இன்றைக்கு ஒற்றுமைன்றது இருந்திருக்காது. ஆனால் அந்த திருப்பியும் அந்த ஒற்றுமைன்றது குலையுமாக இருந்தால் உங்களுக்கு தெரியாது, ஒரு ஓநாய் காத்திருக்குது, இன்னும் ஒரு நரியும் காத்திருக்கு. நரி ஓநாய் ரெண்டுமே சுருக்கி சொல்ல போனால் ரெண்டும் ஒரே ஒரே கூட்டங்கள் தான். ஸோ யாருக்காகன்னு பார்த்தா இந்த இலங்கை என்ற ஒரு ஆட்டுக்காக. ஸோ இலங்கை என்ற ஒரு ஆடு, அந்த ஆடு எப்போ இடிபடுதலோ அங்கே உள்ள ஆடுகள் ஸோ இடிபட்டுச்சா இருந்தால், நான் சொன்னது அந்த ரெண்டு நரியலும் யாருன்னு பார்த்தா ஒன்று இந்தியா, அடுத்தது சைனா. சும்மா இல்லை, அவர்கள் ஒன்றும் எங்களுக்கு வெட்டி கிழிக்கல. அதாவது அங்கே ஈழத்தமிழர்களுக்கும் இந்தியா ஒன்றும் வெட்டி கிழிக்கல, இல்லாட்டி இலங்கைக்கும் ஒன்றும் வெட்டி கிழிக்கல. தங்கண்ட சுய லாபத்துக்காகத்தான் எல்லாம் செய்கிறாங்க. ஏன் சைனா கூட அதுக்காகத்தான் செய்யுது. அதாவது இந்த அதாவது அனுரகுமார திசாநாயக்கா போக மாறி மாறி ரெண்டு பேரும் வரவேற்றதை என்னத்துக்காகண்டா, எங்கே நீ போய் சைனாக்கு எதுவும் கூட சைனா வச்சிருவியோ, எங்கே நீ போய் இந்தியாவுக்கு கூட சைனா வச்சு சைனாக்கு என்ன வச்சிருவியோ என்று ரெண்டு நாட்டுக்கும் பயம். இந்த ரெண்டு நாட்டின் ஆதிக்கத்திலிருந்து இலங்கை பிடிபட்டுட்டு, அதாவது தப்புற கஷ்டம் இல்லைன்னு இல்லை. ஆனால் இனியும் நாங்கள் சிங்களவர்கள் தமிழர்கள் ஏதேனும் ஒரு முட்டுப்பாடு துவங்குமாக இருந்தால் திருப்பி ஒவ்வொன்றும் ஒரு பக்கம் நிற்கும். திருப்பியும் தமிழற்ற கையை இந்தியா வந்து ஆயுதம் கொடுக்கும். அப்படி கொடுத்ததுதான் இந்தியா. அதாவது இது நீங்கள் 100% நம்ப இயலாது இந்தியா என்ற செயற்பாடு என்னன்றது. இந்தியா வந்து தமிழர்களுக்கும் ஒரு தீர்வு பெற்று தந்ததில்லை இதுவரையும். அடுத்தது சிங்களவர்களுக்கும் ஒன்றும் அங்கே பெருசாக வெட்டி கொடுத்ததில்லை. கொடுத்து கடனை கொடுத்து காசை கொடுத்து கடன் ஆக்கினா மிச்சம். ஸோ அது தங்கண்ட சொல்ல கேட்கறதுக்காக. அதால் அதாவது அனுரகுமார திசாநாயகா ஒன்று ஒன்றை நீ புரிஞ்சு கொள்ளணும். நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம்டா இவர் சொன்ன மாதிரி இந்த புலம்பெயர்ந்த மக்கள் பணத்தை அங்கே நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, எங்கள் அதாவது புலம்பெயர்ந்த மக்களோட பணக்காரரோட பண முதலைகளோட ஒரு மீட்டிங், எப்படி சைனாக்கு போனீங்களோ எப்படி இந்தியாவுக்கு போனீங்களோ அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு மீட்டிங்கை உருவாக்கி அங்கே இந்த மக்கள் இங்கே இருக்கிற மக்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி, அதாவது புலம்பெயர்ந்த மக்கள்ன்றது தனியாக தமிழ் மக்கள் அன்று இல்லை, சிங்கள மக்களும் இருக்கிறார்கள், தமிழர்களும் இருக்கிறார்கள். சிங்களவற்ற பணத்தை சிங்கள ஏரியாக்களில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, தமிழர்கள பணத்தை தமிழ் ஏரியாக்களில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, அந்த நாட்டை டெவலப் பண்ணுங்க. அதுக்கு பிறகு இவர் சொன்ன மாதிரி தனியாக புலம்பெயர்ந்த மக்களோட பணம் மட்டும் தேவையில்லை, அங்கேயே நாங்கள் பல விடயங்களை உருவாக்க முடியும் என்றதை இவருடைய தெளிவான கருத்தாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.